Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and Banknifty, bank நிஃப்டினுடைய மூமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும், வாரத்தினுடைய வீக்லி எக்ஸ்பைரி நாளைக்கு அதனுடைய மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து பேங்க் நிஃப்டினுடைய 1 hour chart. இது இன்றைக்கி பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட் மைனஸில் தான் ஓப்பன் ஆன உடனே அடுத்த கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 400 பாயிண்ட் வந்து அப் சைடு, திரும்ப உடனே அடுத்து திரும்ப ஒரு 400 பாயிண்ட் வந்து டவுன் சைடு. ஒரு நல்ல வால்டிலிட்டியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி பேங்க் நிஃப்டியில் வந்து ஆயிருக்கு. கீழே 47,000ஐயும் பிரேக் பண்ணிவிட்டு திரும்ப அங்கேருந்து சடனாக சப்போர்ட் எடுத்து 47,000க்கு மேலே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ நம்மளுடைய மார்க்கெட் வந்து பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா கீழே இருந்துட்டு தான் மேலே போயிருக்கு. 48,150 வரைக்கும் போயிட்டு திரும்ப மார்க்கெட் வந்து இப்போ கீழே வந்துட்டுருக்கு. கீழே வந்துட்டு 47,000 உடைக்கிற மாதிரி உடச்சி திரும்ப இங்கே எல்லாத்தையும் பேனிக் பண்ணி எல்லாம் செல்லிங் போக வச்சு திரும்ப இங்கேருந்து ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து திரும்ப மேலே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் திரும்ப இந்த 47,000க்கு கீழேயே க்ளோஸ் ஆனால் மட்டுமே ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஒரு டவுன்ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த 47,000 வந்து பிரேக் பண்ணி மேலே போக முடியலைங்கிற பட்சத்தில் மட்டும்தான் செல்லிங் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது வரைக்கும் கீழே வரும்போது நம்ம வந்து பை பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து பேங்க் நிஃப்டி வந்து இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டி வந்து சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 47,000 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது 46,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து சப்போர்ட்டு. நம்ம ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா 47,680 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அடுத்தது 48,060 வந்து ஒரு 48,060 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. பேங்க் நிஃப்டி வந்து மோஸ்ட்லி இந்த இடத்துல உடச்சி கீழே வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பேனிக் பண்ணி செல்லிங் போகக்கூடாது. வெயிட் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஏன்னா திரும்ப அது வந்து 47,000 பிரேக் பண்ணி மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. திரும்பவும் 47, திரும்பவும் சொல்கிறேன், 47,000 உடச்சிட்டு மேலே போக முடியாமல் இருந்தால் மட்டுமே நம்ம செல்லிங் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நாளைக்கு வீக்லினுடைய எக்ஸ்பைரினால் வால்டிலிட்டி அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் வந்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறது பெட்டர். இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you.